புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நலமா நலமறிய ஆவல். அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சியில நாம் புனிதர்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே புனித லோயலா இன்னாசியாரனுடைய வாழ்வையும் அவர் ஆற்றின பணியையும் பற்றி நாம் பார்த்தோம். அதிலே 3 கேள்விகள் கேட்கப்பட்டன. அதற்கு 3 நபர்கள் சரியான பதிலை எழுதியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நாம் பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இந்த 3 கேள்விகளுக்கான பதில். முதல் கேள்வி, புனித லோயலா இன்னாசியார் பிறந்த ஆண்டு என்ன என்ற கேள்விக்கு கிபி 1491ஆம் ஆண்டு என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, அவர் சிறைப்பட்டு இருக்கிற பொழுது, அதாவது அடிபட்டு இருக்கிற பொழுது அவருக்கு வாசிக்க கொடுக்கப்பட்ட புத்தகங்கள் யாவை என்ற கேள்விக்கு இயேசுவின் வாழ்க்கை வரலாற்று புத்தகமும் கத்தோலிக்க திருஅவையின் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகமும் கொடுக்கப்பட்டன என்பது சரியான பதில். மூன்றாவது கேள்வி, அவர் எந்த குகையில் தன்னுடைய தவ முயற்சிகளை மேற்கொண்டார் என்ற கேள்விக்கு மன்ரேசா என்பது சரியான பதில். எனவே இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லி பாராட்டுகளை பெறக்கூடியவர்கள் திரு ஜி ஞானமுத்து அவர்கள், ஃபியோனா மெர்லின் அவர்கள், ஜெயமேரி சேகர் அவர்கள். இவர்களுக்கு நமது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே தாய் திரு அவை புனித டோமினிக் என்பவரை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. டோமினிக் சாவியோ இல்லை, டோமினிக் என்பவரை நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த டோமினிக்? இவர் திரு அவைக்கு ஆற்றின பணிகள் என்ன என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம் பேசலாம்.
அன்புமிக்கவர்களே, புனித டோமினிக் அவர்கள் 1170ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள காசல் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பிறந்தவராக இருக்கிறார். இவருடைய தந்தையினுடைய பெயர் கோஸ்மான் பெலிஸ், தாயினுடைய பெயர் ஜான் ஆசா என்பவர்கள் ஆவார்கள். இவருடைய குடும்பம் மிகவும் செல்வ செழிப்பான ஒரு குடும்பம். இவர் பிறப்பதற்கு முன்னதாகவே, அதாவது டோமினிக் தன்னுடைய தாயினுடைய கருவறையில் இருக்கிற பொழுது அவங்களுடைய அம்மா, அதாவது ஜான் ஆசா என்பவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். அது என்ன கனவு அப்படின்னா, ஒரு நாய் தன்னுடைய வாயில ஒரு ஒளி விளக்கை என்ன செய்யுது, தூக்கிட்டு வருகிறது. இந்த தாய், இந்த டொமினிக்கனுடைய தாய் செல்ற இடமெல்லாம் அந்த நாய் அந்த ஒளியோடு பின்தொடரக்கூடிய ஒரு காட்சியை காண்கிறார். இருளாக இருக்கக்கூடிய இடத்தில் நடந்து போகிற பொழுது அந்த நாய் தன்னுடைய வாயில் கவி கொண்டு வந்த அந்த விளக்காக இருக்கிற காரணத்தினால் அந்த இடம் ஃபுல்லாமே ஒளிமயமா தெரிகிறது. அந்த அளவுக்கு அந்த நாய் தன்னுடைய இந்த தாயினுடைய அருகில் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த காட்சியை ஜான் ஆசா என்பவர் டோமினிக் தன்னுடைய கருவறையில் இருக்கிற பொழுது, தன்னுடைய கருவில் இருக்கிற பொழுது இந்த காட்சியை காண்கிறார். அப்போ அவருக்கு புரிந்து கொள்கிறது, என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதராக ஆக போகிறார் என்பதை டொமினிக்கினுடைய தாய் ஜான் ஆசா புரிந்து கொள்கிறார். அன்புக்குரியவர்களே, அந்த அளவுக்கு புனித டோமினிக் வயிற்றில் இருக்கிற பொழுதே கடவுளுடைய ஆசீரை பெற்றவராக இருக்கிறார். குழந்தை பிறக்கிறது, டோமினிக் பிறக்கிறார். அப்பொழுது அவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்பவும் ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, டோமினிக்கினுடைய பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க திருமுழுக்கு கொடுக்கிற பொழுது, அதாவது டோமினிக்கு திருமுழுக்கு கொடுக்கிற பொழுது அவரோட நெற்றியில ஒரு விண்மீன் இருப்பதை அவர் பார்க்கிறார். அப்போ அந்த டோமினிக்கினுடைய தாயும் புரிந்து கொள்கிறார், இந்த குழந்தை நிச்சயமாகவே எதிர்காலத்துல ஆண்டவருக்காக உழைக்கக்கூடிய, ஆண்டவருடைய பெயரை மாட்சிப்படுத்தக்கூடிய ஒரு மகனாக வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை டோமினிக்கினுடைய பாட்டி பெறுகிறார். அன்புக்குரியவர்கள், அவர் வளர்ந்து வருகிறார். டோமினிக் வளர்ந்து வருகிறார். அவர் குருவாக மாற வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. அதனால அகஸ்தின் சபையில சேருகிறார். 1203ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அப்பொழுது 1205ஆம் ஆண்டு இவர் ஓஸ்மான் நகரில் இருந்த ஆயர் தியோகோ என்பவருடன் சேர்ந்து பிரான்ஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்கிறார். அப்படி போகிற பொழுது அவருக்கு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அங்குள்ள மக்கள் அல்பஜீனியஸ் என்று சொல்லக்கூடிய தற்புரை கொள்கைகளை பின்பற்றி வந்தார்கள். அது என்ன அல்பஜீனியஸ் என்கிற தற்புரை கொள்கை? அது என்ன அப்படின்னு சொன்னா, உலகில் உள்ள நன்மைகளுக்கு ஒரு காரணகர்த்தா உண்டு. அதனால அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜட பொருட்கள் அனைத்தும் தீயது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. உலகில் உள்ள எல்லா நன்மைகளுக்கும் ஒரு முதன்மையானவர், காரணகர்த்தா ஒருவர் இருக்கிறார். ஆனா அதனால இந்த ஜட பொருள் என்பது, இந்த உடல் என்பது தீயது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஊற்றுக்கு, நன்மைகளின் ஊற்றுக்கு கடவுள் இருக்கிறார். அதனால இந்த உடல் தீயது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அல்பேஜீனியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தற்பறை கொள்கை. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நன்மையான கடவுள் மனித உடலை எடுக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு சிந்தனையாக வந்துச்சு. அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்கா வரும்? இயேசு வந்து இந்த உலகத்துல மனித உடல் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு சிந்தனை பரவி கொண்டே இருந்தது. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, திருமணம் செய்வது தவறு, திருமணத்தில் நாம எடுக்கக்கூடிய அந்த தாம்பத்திய உறவு தவறு அப்படிங்கிற அளவுக்கு போய் கொண்டிருந்த சூழலில் இந்த டோமினிக் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்ன, அந்த தப்பறை கொள்கையை எதிர்த்து போராடுகிறார். எப்படி போராடுகிறார்? தன்னுடைய வல்லமை மிக்க மறையுரைகளால், ஜபங்களினால், தவ முயற்சிகளினால் அந்த தப்பறை கொள்கைகளை எதிர்த்து போராடுகிறார். ஒரு முறை அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, இதற்கென்று ஒரு சபையை தோற்றுவிக்க வேண்டும், இந்த தப்பறை கொள்கையை மாற்றி நல்ல சிந்தனைகளை ஆண்டவர் இயேசுவினுடைய இறையாட்சி பணியை அறிவிக்க வேண்டும் என்று திருத்தந்தை அவர்களை சந்திக்க போகிறார். மூன்றாம் இன்னசென்ட் என்கிற திருத்தந்தையை சந்திக்க போகிறார். அப்போ இருந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சபைகள் இருந்த காரணத்தினால் இவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் அன்று இரவு திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் ஒரு காட்சியை காண்கிறார். அது என்ன காட்சி? இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, அது என்ன காட்சின்னு சொல்ற. அதுக்கப்புறம் புனித டோமினிக்கினுடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சிகளை நாம் பகிர்ந்து கொள்ளலாம்.
என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே, எல்லாமும் வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும் போது தாயாக நீ மாற வேண்டும். அன்பு தாயாக நீ மாற வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும். எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும். எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். பாவங்கள் கடலாகி நான் மூழ்கும் போது ஓடங்கள் நீயாக வேண்டும். வரும் ஓடங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். காலங்கள் தோறும் என் நெஞ்ச வீட்டில் தீபங்கள் நீயாக வேண்டும். சூடர் தீபங்கள் நீயாக வேண்டும். காலங்கள் தோறும் என் நெஞ்ச வீட்டில் தீபங்கள் நீயாக வேண்டும். சூடர் தீபங்கள் நீயாக வேண்டும். தாகங்கள் தீராமல் நான் ஏங்கும் போது மேகங்கள் நீயாக வேண்டும், மழை மேகங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். வாராத ஆனந்தம் வந்தென்னில் சூழ கீதங்கள் நீயாக வேண்டும், புது கீதங்கள் நீயாக வேண்டும். வாராத ஆனந்தம் வந்தென்னில் சூழ கீதங்கள் நீயாக வேண்டும், புது கீதங்கள் நீயாக வேண்டும். சீரான எண்ணங்கள் தமிழாகும் வேளை ராகங்கள் நீயாக வேண்டும், சுவை ராகங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே என்னாலும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும், எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும்.
அன்புக்குரியவர்களே, புனித டோமினிக்கை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் சந்தித்து இவரை அழைக்கிறார். ஏன் அழைக்கிறார்? இந்த சபையை தோற்றுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுப்பதற்காக அழைக்கிறார். ஏன்? அந்த காட்சி என்ன என்றால், இரவு திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் உறங்குகிற பொழுது அவருக்கு ஒரு கனவு வருகிறது. திருச்சபை அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கனவு வருகிறது. அதிலே ஒரு நபர் மட்டும் எழுந்து நின்று அந்த திரு அவையை காப்பாற்றுகிறார். யார்? இந்த டோமினிக் திரு அவையை காப்பாற்றுவதை போல ஒரு காட்சி காண்கிறார். எனவே அவர் புனித டோமினிக்கை அழைத்து அவர் ஏற்படுத்த வேண்டியிருந்த சபையை ஏற்படுத்துவதற்கு, உருவாக்குவதற்கு, தொடங்குவதற்கு அனுமதி கொடுக்கிறார். அதுதான் ஓபி என்று சொல்லக்கூடிய போதகர் சபையாக இன்றைக்கும் சிறப்பாக தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். 1216ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் திருத்தந்தையால் அந்த சபை அங்கீகரிக்கப்படுகிறது. டோமினிக் தன்னோடு 6 சகோதரர்களை சேர்த்து கொண்டு அல்பிஜீனியஸ் எனப்படும் தப்பறை கொள்கையை முழு மூச்சோடு எதிர்த்து போராடினார். அது மட்டுமல்ல, இயேசுவை பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைத்தார். புனித டோமினிக் மரியாவின் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தவராக வாழ்ந்தார். இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய, நாம் சொல்லக்கூடிய ஜெபமாலை பக்திக்கு இவர்தான் தொடக்கமாக இருந்தார். ஜெபமாலை சொல்லப்படக்கூடிய இந்த மங்கள வார்த்தை மன்றாட்டின் வழியாக மரியா மீட்பு திட்டத்தில் எப்படி பங்கேற்றார் என சிந்திக்க நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவராக புனித டோமினிக் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மரியாவோடு இயேசுவை பின்பற்றி தியானிக்க வேண்டும், இயேசுவை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் கற்பித்த ஜெபத்தையும் இதனோடு இணைத்தார். இப்படி இவர் ஜெபமாலை பக்தி எங்கும் பரவவும் அதன் வழியாக தப்பறை கொள்கைகள் ஒழிக்கப்படவும் கடுமையான முயற்சிகளை எடுத்தார். அதற்காக கடுமையாக பாடுபட்டார். அதே வேளையில் டோமினிக் தாழ்ச்சிக்கும் ஏழ்மைக்கும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்கினார். இதனை தன்னுடைய சபை உறுப்பினர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் கற்பித்தார். இவர் அசிசி நகர் புனித பிரான்சிஸும் சமகாலத்தவர்களாக இருந்தார்கள். இப்படி இறைவனின் கையில் சிறந்ததொரு கருவியாக செயல்பட்ட டோமினிக் 1221ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இறந்தபோது இவருடைய சபை பல்வேறு நாடுகளில் பரவியது. 50,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கொண்டிருந்தது. இவர் 1234ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தப்பட்டார். அன்புக்குரியவர்களை, புனித டோமினிக் நம்முடைய வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும். அந்த இறைவனுக்கு எதிராக வரக்கூடிய செயல்களை எல்லாம் தடுத்து நம்பிக்கையினால் நாம் போராட வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு படிப்பினையை புனித டோமினிக் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் நமக்கு துன்பங்கள் வரலாம், நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு இலக்கு வரலாம். ஆனால் மன உறுதியோடு ஆண்டவருக்காக இந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்று மன உறுதியோடு போராடக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்கிற பொழுது இந்த டோமினிக் வழியாக கடவுள் நமக்கு நிறைய ஆசையை கொடுப்பார் என்பதை நாம் ஒருபோதுமே மறந்துவிடவே கூடாது. எனவே டோமினிக்கை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அவரை போல மன உறுதியோடு மன நம்பிக்கை கொண்டு வாழ வரம் வேண்டி நம் ஆண்டவரிடம் நாம் செபிப்போம். ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
கேள்விகளுக்கு போலாமா? கேள்வி கேட்கவா? முதல் கேள்வி, புனித டோமினிக் அவர்கள் பிறந்த இடத்தின் பெயர் என்ன? புனித டோமினிக் அவர்கள் பிறந்த இடத்தினுடைய பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, புனித டோமினிக் அவர்கள் எந்த திருத்தந்தையிடம் தன்னுடைய சபையை தொடங்குவதற்கு அனுமதி கேட்டார்? புனித டோமினிக் அவர்கள் எந்த திருத்தந்தையிடம் தன்னுடைய சபையை தோற்றுவிப்பதற்கு அனுமதி கேட்டார்? மூன்றாவது கேள்வி, இவர் நமக்கு அறிமுகப்படுத்தின பக்தி முயற்சி எது? மூன்றாவது கேள்வி, இவர் நமக்கு அறிமுகப்படுத்தின பக்தி முயற்சி எது? அன்புக்குரியவர்கள், இந்த கேள்விகளுக்கு பதில்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய பெயரை சேர்த்து சொல்லுங்கள். பாராட்டுகளை பெறுங்கள். இறை ஆசீர் உங்களுக்கு நிறைவாக கொடுக்கப்படும். மீண்டுமாக அடுத்த ஒரு புனிதரோடு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.